இல்ல சார், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் தேநீர் தான் குடிப்பேன். குடிங்க, தேநீர் மிகச் சிறப்பானது, சந்தேகமே இல்லை. ஆனா தேநீரை எப்படி குடிக்கணும்னு தெரியணும். சார், தேநீர் போட்ட பிரதமரா இருக்கிற நாடுல இன்னைக்கு தேநீரை எப்படி குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கக்கூடாது. பல பேர் நம்ம வீட்டுல சாப்பிடுறது தேநீர் கிடையாது, தேயிலை பாயாசம். அதான் நம்ம குடிக்கிறோம் இல்லையா? தேயிலை பாயாசம் தான். பாலை நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு அதுல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே கோல்டன் எல்லோ கலர்ல கொண்டு வந்து அதை வடிகட்டி, அப்படி எங்க வீட்டு டீ எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கு பேர் டீயே கிடையாது, அது தேயிலை பாயாசம். நமக்கு தேவை தேயிலை பாயாசம் கிடையாது, தேநீர். தேநீர் குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில தேயிலையை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 3 நிமிடம் கழிச்சு எடுத்து வடிகட்டி குடிச்சா அதுக்கு பேர் தான் தேநீர். அதுல இனிப்பு சேர்க்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் போல வெல்லம் போட்டுக்கலாம், சுகர் போடாதீங்க. கருப்பட்டி போட்டு தேன் போட்டு தேயிலை அப்படி குடித்து பாருங்கள் நண்பர்களே. அது கொடுக்கக்கூடிய உற்சாகம் வந்து உங்களுக்கு லேசில மிகப்பெரிய அளவுல நமக்கு உடலுக்கு நன்மை கொடுக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த தேயிலை கஷாயம் புற்றுநோய் வரைக்கும் தடுக்குங்கிறான், சர்க்கரையை கட்டுப்பாடுங்கிறான். ஆனா அந்த தேயிலையில பால், உலகத்திலேயே தேயிலையில பால் சேர்க்கிற கூட்டம் நம்ம மட்டும்தான். பிளைட்ல போறவங்களுக்கு தெரியும். நம்ம மூஞ்ச பார்த்தவனே மட்டும் சார் பால் ஊத்தணுமான்னு கேட்பான். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படியே தேயிலைன்னா அப்படியே தேயிலை, காஃபினா காஃபி ஊத்திட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா நாம மட்டும்தான் அதுல பாலை ஊத்திட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆள் இழுத்துட்டு இருக்காருன்னு வச்சுங்க, பேரம்பேத்திலாம் வந்து வாயில பால் ஊத்துங்க அப்படிம்பாங்க. அது பால் ஊத்துனோடனே அது மூச்சு குழல்ல போய் டப்புன்னு தாத்தா போயிடுவார். நம்ம எல்லாம் என்ன சொல்ல, பார் பேரன் ஊத்துறோடனே இழுத்துட்டு கிடந்தது போயிட்டாரு பார்ப்பாமா. உண்மையிலே வந்து கொன்றுப்பான். பாலை ஊத்துறோடனே மூச்சு குழலுக்குள்ள போய் செத்துருவார் அவரு. அது தெரியாம நம்ம அதே மாதிரி தேயிலையில பால் ஊத்துனீங்கனாலும் தேயிலை செத்து போயிடும். அதனுடைய பல நல்ல குணங்களை அதை இழந்து விடும். ஸோ தேநீர் குடிச்சா பிளாக் டீ, கிரீன் டீ, இல்லைன்னா வேற ஏதாவது சின்னமான் போட்டு லவங்கப்பட்டை போட்டு தேநீர். உங்களுடைய காலை பானம் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும். ஃபங்க்ஷனல் பிவரேஜ், ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உற்சாகத்தை தாண்டி உடலுக்கு ஏதாவது ஒரு வகையில மருத்துவ குணம் கொடுத்தாதான் அது functional beverage. That could be ஒரு நீராகாரமா இருக்கலாம், ஒரு ஆவாரை கஷாயமா இருக்கலாம், சுக்குமல்லி காஃபியா இருக்கலாம், இல்ல கரிசலாங்கண்ணி காஃபியா இருக்கலாம். இது மாதிரி ஒரு பானம் எடுத்துக்கொள்ளணும்.